இன்று ஓதப்பட்ட சலவாத்துகள் 38,000 சலவாத்து. தாஜ் சலவாத்து 35 ஓதப்பட்டிருக்கிறது. சலாத்து நாரியா 100 ஓதப்பட்டிருக்கிறது. தற்போது ஈசால் சவாப் செய்யும். الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் வெளிப்படையாக ரகசியமாக தனியாக கூட்டாக செய்த அனைத்து சிறிய பெரிய பாவங்களையும் மன்னித்திட ரஹ்மானே, கிருபையுள்ள ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், சகோதர முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களுடைய பாவங்களையும் மன்னித்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களின் காரணமாக பலா முசீபத்துகளை எங்களுக்கு தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களின் காரணமாக மோசமான நோய்களை எங்களுக்கு தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களின் காரணமாக கெட்ட முடிவுகளை எங்களுக்கு தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், உன்னுடைய மேலான கருணையால் எங்களுக்கு யா அல்லாஹ் நல்ல பாவங்களை மன்னித்து அன்று பிறந்த பாலர்களை போன்று பாவமற்றவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்களிலே யாரேனும் நோய்வாய்ப்பட்டிருந்தால் அவர்களுக்கு பரிபூர்ண ஷிஃபாவை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்களிலே யாரேனும் சரியான ஜோடுகள் அமையாமல் இருந்தால் அவர்களுக்கு சாலிகான ஜோடுகளை அமைத்து கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்களிலே யாரேனும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் சிரமப்பட்டிருந்தால் யா அல்லாஹ் அவர்களுக்கு சாலிகான குழந்தை பாக்கியத்தை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்களிலே பொருளாதார நெருக்கடிகளோ கடன் தொல்லைகளோ இருந்தால் யா அல்லாஹ் கடனை அடைப்பதற்கு வழிவகை செய்து எங்களுடைய பொருளாதாரத்திலே பரக்கத் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பத்திலே மரணித்த எங்களுடைய குடும்பத்தார்களுடைய கபரை சுவன பூஞ்சோலையாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், அவர்களுடைய கபரை பிரகாசமானதாக விசாலமானதாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், அவர்களுடைய துவாவை பெறக்கூடிய நல்ல அமல்களை செய்யக்கூடியவர்களாக எங்களை ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், ஹராமைகளை விட்டு எங்களை பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், சினிமாக்கள், மோசமான பாடல்கள், விஷயங்களை விட்டு எங்களை பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய வீடுகளிலே குர்ஆன் ஓதக்கூடிய சத்தத்தை கேட்க செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், ஹிஜாபை சரிவர பேணக்கூடிய பெண்களாக எங்களுடைய பெண்களை சாலிகானவர்களாக ஆக்கிட ரஹ்மானே.
யா அல்லாஹ், அந்நிய ஆண்களுடைய பார்வையை விட்டு எங்களுடைய பெண்களை பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், சாலிஹான பெண்களாக எங்களுடைய வீட்டு பெண்களை ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், குர்ஆனை மனனம் செய்யக்கூடிய ஹாஃபில்களாக எங்களுடைய குடும்பத்தில் நீ உருவாக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்களிலே ஆலிம்களை உருவாக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், யாரெல்லாம் வாரந்தோறும் சலவாத்துகள் ஓதுகிறார்களோ, யாரெல்லாம் தாஜ் சலவாத் போன்ற எல்லா சலவாத்துகளையும் ஓதுகிறார்களோ, யா அல்லாஹ், அவர்களுக்கும் எங்களுக்கும் உன்னுடைய நபியை கனவிலே பார்க்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், அவர்களுடைய ஹலாலான ஹாஜத்துகள் அனைத்தையும் நிறைவேற்றி கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த மதரசாவை நடத்தக்கூடிய நிர்வாகிகள், உஸ்தாதுமார்கள், ஓதக்கூடிய மாணவர்கள், யா அல்லாஹ், எல்லோருக்கும் ஆஃபியத்தையும் சலாமத்தையும் பரக்கத்தையும் இம்மை மறுமையிலே வெற்றியும் தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ், எங்களுடைய கடைசி நேரத்தில் எங்களுடைய சக்கராத்தை நீ லேசாக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், கடைசி நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கபருடைய வேதனையை விட்டும் குழப்பங்களை விட்டும் பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், நாளைக்கு மறுமையில உன்னுடைய நபியோடு ஹவுலுல் கௌசர் என்கிற தண்ணீர் தடாகத்தில் தண்ணீர் பருகக்கூடிய நசீபை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், நாளைக்கு உன்னுடைய நபியோடு சொர்க்கத்தில் இருக்கிற நசீபை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் எதை கேட்டோமோ, எதை கேட்க மறந்தோமோ, எங்களுடைய எல்லா ஹலாலான ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி கொடுத்திட ரஹ்மானே. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கீனா அஸாபன்னார். யா ரப்பி பில் முஸ்தஃபா பல்லிக் மகாசிதனா வஸ்மஹ் லனா மா மதா யா வாசியல் கரம். ஸல்லல்லாஹு தஆலா அலா கைர் கல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் وآله وأصحابه وأهل بيته وأهل طاعتك أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم.